உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் உன்னை குணமாக்குவேன், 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 குணமாக்குவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்க இருக்கிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். குணமாக்குகிறது கர்த்தர். நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாரை குணப்படுத்தணும்? வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு குணப்படுத்த வேண்டும். வியாதியோடு இருக்கிறவர்கள் குணப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். வியாதியோடு இருக்கிறவர்கள் குணப்படுத்தப்படுவதற்காக பல முயற்சி பண்றோம், பல மருத்துவமனைக்கு போறோம், பல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், பல மருந்துகளை உட்கொள்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை குணமாக்குவேன். இன்னைக்கு ஒரு சில வியாதிகள் ட்ரீட்மெண்ட்டில் குணமாகிறது, ஆனால் பல வியாதிகள் குணமாகிறது இல்லை. ஆனால் கர்த்தர் குணமாக்குவார் ஆனால் அது மிஸ் ஆகாது. நீங்கள் குணமாவீர்கள். அது என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு மனுஷனை குணப்படுத்துவாரையானால் குணமாவான். நிறைய சாட்சிகளை நம்ம கேட்டிருக்கிறோம். மருத்துவர்கள் இன்னும் 3 மாதத்துல மரித்து போவா என்று சொன்ன அநேக பிள்ளைகளை கர்த்தர் 3 ஆண்டுக்கு மேல சுகமா வச்சுக்கிட்டு இருக்கிறார். அது கர்த்தர் குணமாக்குகிறது. இன்னைக்கு நீங்க என்ன வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? கவலைப்படாதங்க, கர்த்தர் உங்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் இல்லை, ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தர் ஒரு மனுஷனை குணமாக்க வேண்டுமானால், இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது? எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி. பாருங்க, வியாதியோடு இருக்கிற எசேக்கியாவுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை குணமாக்குவேன். எப்படி? எசேக்கியா ராஜா கர்த்தர் சமூகத்தில் அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். அவன் எப்படி விண்ணப்பம் பண்ணுகிறான்? அவன் மிகுந்த என்ன செய்தான்? அவன் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லும் பொழுது அவன் அழகா சொல்லுகிறதை பார்க்கலாம். கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது ஜெபிக்கிற பிள்ளையா இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை குணமாக்குவது நிச்சயம். மற்றவங்க ஜெபிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், இல்ல. வியாதியோடு இருக்கிற நீங்கள் கர்த்தர் சமூகத்தில் அழுது விண்ணப்பம் செய்வீர்களேயானால் கர்த்தர் உங்களை குணமாக்குவார். என்ன வியாதியா இருக்கட்டும், தேவன் குணமாக்குவார். அவரால் குணப்படுத்த முடியாத வியாதி எதுவுமே கிடையாது. எதுல குணம் இல்லாம இருக்கிறதோ இன்றைக்கு கர்த்தர் குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற மகனாக மகளாக இன்னைக்கு மாறுங்க. எந்த ஒரு காரியமானாலும் சரி, கர்த்தரிடத்துல போய் சொல்லுங்கள், கர்த்தரிடத்துல முறையிடுங்கள், கர்த்தர் சமூகத்துல இருதயத்தை ஊற்றுங்கள். மனுஷனிடத்துல போய் முறையிடாதங்க. எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சமூகத்துல வடிக்கிற கண்ணீர் அது எல்லாம் அவருடைய துருத்தியில இருக்கிறது. அந்த கண்ணீர் எல்லாம் கணக்கில் இருக்கிறது. நீ கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுவித்து ஜெபிப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை குணமாக்குவார். கர்த்தர் உங்களை குணமாக்குவார். நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? வசனம் சொல்கிறது, நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். கர்த்தர் உங்களை சுகமாக்குனா நீங்க போக வேண்டியது கர்த்தருடைய ஆலயத்திற்கு. ஆண்டவரை தேடுகிற காரியங்களுக்கு, ஆண்டவர் சொல்ல செய்ய சொன்ன காரியங்களை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கணும். உங்களுக்கு கொடுத்த சுகம் எதுக்குன்னா ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துவதற்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, என்ன வியாதியோடு கூட இருந்தாலும் சரி, அல்லது என்ன நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த உபத்திரவத்தில் பாடுகளில் இருந்தாலும் சரி, கவலை கண்ணீர் பெருகி இருந்தாலும் சரி, இந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை குணமாக்க போகிறார். நீங்க கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது ஜெபிக்கிற பிள்ளையாய் மாறுங்கள். கர்த்தர் உங்க விண்ணப்பத்தை கேட்டு உங்க கண்ணீரை கண்டு உங்களை குணமாக்குவார். நீங்க ஆலயத்துக்கு செல்லுகிற பிள்ளைகளாக, கர்த்தரை ஆராதிக்கிற தேடுகிற பிள்ளைகளாக நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு நேராக கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். யார் யார் நெருக்கடியில, வேதனையில, வியாதியில, வறுமையில, கவலையில, கண்ணீரில, பற்பல போராட்டங்களில உடைந்து போய் நொறுங்கி போய் ஆண்டவரே குறைவோடு கூட இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது ஜெபிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் குணமாக்குவீராக. என்ன காரியத்துல குறைவுபட்டு இருக்கிறாங்களோ, எதுல பலவீனமா இருக்கிறாங்களோ, பொருளாதாரத்துல பலவீனமா இருக்கலாம், சரீர ஆரோக்கியத்துல பலவீனமா இருக்கலாம், வேலை காரியத்துல, எதிர்கால காரியத்துல, குடும்ப காரியத்துல, படிப்பு காரியத்துல பலவீனத்தோடு இருக்கலாம். அத்தனையிலேயும் ஒரு குணமாக்குதலை என் ஆண்டவர் நீர் கட்டளையிடுவீராக. நீர் குணமாக்கும் பொழுது பிள்ளைகள் ஆலயத்திற்கு சென்று உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக, அநேகருக்கு ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கிற பிள்ளைகளாக மாறுவார்களே. என் ஆண்டவர் இந்த காரியத்தில் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்க. இப்பொழுது ஒரு மாற்றத்தை கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் குணமாக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட வார்த்தையை கொடுத்து பிள்ளைகளை தேற்றுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லி இருக்கிறார், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். இந்த வார்த்தையை பிடித்துக்கிடுங்க. கர்த்தர் உங்களை குணமாக்க போகிறார். ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்த போறீங்க. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.